ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கத்தின் சார்பாக 14.4.2024 திருவாப்புடையார் திருக்கோவில் தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு தக்காளி சாதம் சுமார் 500 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் கே அசோக்ராஜ் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டும், A Kasi, Sarojini, M Kalyankumar, K Visalakshi, A Vellaiyammal அவர்களின் 3வது நினைவு நாளை முன்னிட்டும், ஏ அருணாச்சலம், ஏ விஜய் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்கள், தொண்டர்கள், தொண்டு செய்தவர்கள், அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 8883231113 மற்றும் 8825723324. நன்றி, வணக்கம்.